யாழ்ப்பாணம் காரைநகர் பழைய கண்டியை பிறப்பிடமாகவும் Germany குரோஸ்கின் புரூஜை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Velupillai Selvaratnam அவர்கள் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று Germany யில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், விக்னேஸ்வரன், ருக்மணி தேவி, கீதா, மகேஸ்வரன், குகன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான நடராசா, சரஸ்வதி, மாதவி, செல்வநாயகம் மற்றும் ராஜரட்னம், கனகநாயகம் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், ராஜேஸ்வரி, பத்மாவதி, நாகேஸ்வரி, ஞானசோதி, சிவஞானம், காலம் சென்றவர்களான தவராசா, சாவித்ரி மற்றும் கருணாகரன், அருணகிரிநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சிவரஞ்சினி, ரஞ்சி, ராஜேந்திரன், ராஜமலர், மலர் ஆகியோரது அன்பு மாமனாரும், தர்ஷாயினி, கஜமுக வாசுகி, கார்த்திக், ஹரிஹரன், நர்மிளா, வர்ஷினி, சஹானா, தனுஷன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.